அனைவருக்கும் அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கண பாக்களால் தமிழ் கவிதை உலகில் மிக பெரும் கவிதை இலக்கியமாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். பழுதடைந்த தேரிலிருந்து இறங்கி வெறுங்காலால் நடக்கும் கதிரவன் உற்ற துன்ப நிலை போல் பாதணியும் இன்றி வெறுங்காலால் நடந்து சென்ற ராமனை பார்த்த மக்கள் துன்பமடைதல். பாடல் எண் 536. காலணியும் அணியாதோன் கனக மலர் பாதங்கள் சாலையிலே நடக்க மக்கள் சக்தி குன்றி தீதிதென்றார். காலை வரும் கதிரோன் தன் கருணை தேர் சேதமுற்றும் நீலவானில் வெறும் கால்கொள் நிலை இதென்றார் கேதமுற்றே. இதுவே அந்த 536வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். காலணியும் அணியாதோன் கனக மலர் பாதங்கள் என்ற முதல் வரிக்கான விளக்கம். தந்தை தயரதரை கண்டு வணங்கிய பின்னர் வனவாச பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று கருதி அவரை காண அன்னை கைகேயியின் மாளிகை நோக்கி விரைவுடன் நடந்து சென்றான் ராமன். அவ்வாறு நடந்த அவனது பாதத்தில் பாதணி எதுவும் அணியாமல் தவ வாழ்க்கை வாழுவோரைப் போலவே அவன் வெறுங்காலுடன் அப்போது நடந்தான். அவ்வாறு பாதணி என்னும் காலணி எதுவும் அணிந்திராத ராமன் கொண்ட கனகம் என்னும் பொன்னே மலராய் மலர்ந்தது போன்ற மெல்லிய மென்மையான பாதங்கள் சாலையிலே நடக்க மக்கள் சக்தி குன்றி தீதிதென்றார். அந்த அரண்மனைகளுக்கு இடையே இருந்த சாலையிலே அவ்வாறு நடந்து சென்றதை கண்ட அந்த நாட்டை சார்ந்த மக்கள் அனைவரும் தங்கள் உடலில் இருக்கும் பலம் அனைத்தும் குன்றி போனது போல் வேதனையுற்று ராமனை இவ்வாறு பாதணியும் அணியாமல் நடக்க வைத்த இச்செயல் மிகவும் தீங்கினை எண்ணுவோர் செய்யக்கூடியது, இது தீமையானது என்றனர். காலை வரும் கதிரோன் தன் கருணை தேர் சேதமுற்றும் அவ்வாறு கூறிய அம்மக்கள் ராமன் பாதணி எதுவும் அணியாத அந்த நிலையை காலையில் வானில் உதித்தெழுந்து வரும் செங்கதிரோன் தனது கருணை மிக்க ஒளி வழங்கும் பணியை செய்வதற்காக தன்னை இழுத்து வரும் கருணை மிக்க தேரானது பழுதடைந்து போன நிலையில் நீல வானில் வெறுங்கால்கொள் நிலை இதென்றார் கேதமுற்றே.
தேரில் இருந்து இறங்கி அந்த நீல வானமாகிய வெம்மை மிகுந்த ஆகாயம் முழுவதும் வெறுங்காலால் நடந்து துன்புறுதல் போன்ற துன்பத்தை இவ்வாறு வெறுங்காலால் நடப்பதன் மூலம் ராமனும் அடைவானே என்னும் கவலையினால் மரணம் நிகழ்ந்த வீட்டாருக்கு ஏற்படும் கேதம் என்னும் துக்கத்தினால் விளையும் அளவில்லாத துன்பத்தால் நொந்து போய் வருந்தியவர்களைப் போல அத்துக்கத்தின் காரணத்தால் அம்மக்கள் உடல் இளைத்தும் போனவர்களைப் போல் ஆகிப்போய் துன்புற்று நின்றார்கள். இதுவே அந்த 536வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 537வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.